இங்க இவர் இந்த ஆபீஸ்ல பியூனா இருக்காரு. எல்லாருக்குமே டீ போட்டு கொடுக்குறாரு. ஒரு பொண்ணு மட்டும் உங்க குட்டி பொண்ணு எப்படி இருக்கா, நல்லா படிக்கிறாளான்னு சொல்லி கேட்க, ரொம்ப நல்லா படிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிக்கிட்டே நிக்கிறாரு.
ஒரு எ
என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, இல்ல ஸ்கூல்ல தினமும் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வர சொல்றாங்க, வெளியே போய் பிரிண்ட் அவுட் எடுத்தா ரொம்ப காசு அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு பென் டிரைவ் கொடுக்குறாரு. ஏன் தயங்குறீங்க, நான் பிரிண்ட் அவுட் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பிரிண்ட் அவுட் எடுக்க போறா.
இதுக்கு
இவர் பாஸ் எங்க பாத்துருவாருன்னு சொல்லி பயந்துகிட்டே நிக்கிறாரு. அதுக்குள்ள இவங்களும் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்து அவர் கையில கொடுத்துட்டு உங்க பொண்ணை கேட்டதா சொல்லுங்க அப்படின்னு சொல்றா. வீட்டுக்கு போய் பொண்ணு கிட்ட பிரிண்ட் அவுட் கொடுத்தோன்னா அதை ஹாப்பியா வாங்கிக்கிட்டு அதை பார்த்து டிராயிங் வரைஞ்சுக்கிட்டு இருக்கா. நைட் அந்த பொண்ணு தூங்குனதுக்கு அப்புறம் அவரோட ஒய்ஃப் பொண்ணு பிரிண்டர் கேட்டுக்கிட்டே இருக்கா, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த மாசம் ரொம்ப டைட்டா இருக்கா, அடுத்த மாசம் சம்பளம் வந்தோன்னே பாக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு.
க
தீபாவளி அன்னைக்கு எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்துட்டு அந்த பொண்ணு கிட்ட ஒரு கிரீட்டிங் கார்டு எடுத்துட்டு போய் இது என் பொண்ணு உங்ககிட்ட கொடுக்க சொன்ன அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே அந்த பொண்ணு அதை ஓபன் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நல்லா வரைஞ்சிருக்காளே அப்படின்னு சொல்றாங்க. இவர் எப்பவும் போல தயங்கிக்கிட்டே வந்து பென் டிரைவை கொடுக்குறாரு.
இவங்க
அவங்க பயப்படாதீங்க நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவங்களுக்கு ஒரு போன் வருது. பாஸ் உங்களை கூப்பிட்டாருன்னு சொன்ன உடனே இவர் பயப்படுறாரு. அதெல்லாம் ஒன்னாகாது, பயப்படாம போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இவரும் தயங்கிக்கிட்டே போறாரு. இவங்க பாஸ் இவரை பார்த்து முறைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படியே கட் பண்றாங்க. வீட்டுக்கு சோகமா வர்றாரு. அவங்க பொண்ணு என்ன பாச்சுன்னு சொல்லி கேட்க, வெளியே டிஃபன் பாக்ஸ் இருக்கு போய் எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்றாரு. இவ வெளியே போய் பார்த்தா அங்க ஒரு பிரிண்டரே இருக்கு. இந்த பொண்ணு ஆசையா அதை தூக்கிட்டு வந்து அவங்க அப்பா கண்டுபிடிக்கிறா. அப்பதான் காட்டுறாங்க ஆபீஸ்ல இருக்க எல்லாருமே சேர்ந்து ஒரு பிரிண்டர் வாங்கி அவருக்கு அதை பிரசன்ட் பண்ணி ஹாப்பி தீபாவளின்னு சொல்றாங்க. இவரும் கண் கலங்கி நிக்கிறாரு.